அந்த பக்கம் போய் உட்காரா.
அவன் பாக்குறான்டா அவன். ஏய், அவன் பாக்குறான்.
ஏய், நல்லா போத்தணும்.
ஏய், ஓட்டையில போத்துறான்டா.
அரை குறையா போத்தக்கூடாது. ஆ, அரை குறையா போத்தக்கூடாது.
இரு, புனி.
ஆ, சொல்லு.
ஏய். ஏய், பாக்குறான். அவர் ஓட்டை பாக்குறான்.
ஏய், கையால அடிக்கக்கூடாது, ரூல்ஸ் படி.
புனி அப்போ.
கவி அடிச்சுட்டு பாட்டில தூக்கி போறான்.
வந்துட்டே, தோத்துக்கிட்டே
ஒரே டெக்னிக்க பண்ணலாம்.
பாட்டில தூக்கி
பாட்டில தூக்கி போடுறான் எல்லாம் தெரியும்.
ஏய், பாக்குறான். ஏய், பாக்குறான்டா.
ஏய், குவார்டர்ல எல்லாம் பாத்துட்டு குடி.
ஏய், பாக்குறான்டா. ஏய், பாக்குறான். பாக்குறான்.
ஏ, பாட்டில் சவுண்ட் வேற கேட்கும், பாத்துங்க.
அதான்.
என்னடா அதுக்குன்னு நீ இவ்வளோ அப்ராணியா இருக்கிற? அதுக்குன்னு பாட்டில் கையில வச்சிருந்தா நீனே மாத்தி கொடுத்துட்டு நீனே சொல்ற பாட்டில் கையில இருக்கிறவங்களுக்கு.
பாட்டில கையில வச்சு.
ஏய், இவன் யாருடா இவன்? உண்மையெல்லாம் பேசுறான்.
ஏ, அடிச்சு கேம் முடிஞ்ச பிறகு தான் சொல்லணும் யாருன்னு. மாட்டிட்டான் கவி நல்லா.
ஏய், என்ன டக்குன்னு இருக்கும்?
யாரு இல்ல இல்லன்னா நாங்க ஏன் சொல்லணும்?
அதெல்லாம் கிடையாது. ஏய், இது என்ன அழுத்தி பிடிக்கிறீங்க நீங்க?
வந்தான்.
அழுத்தி வந்து
ஏய், டக்குன்னு எழுந்திருக்கிறடா நீ.
ஏய், டக்குன்னு எந்திரிக்க கூடாது. கொஞ்ச நேரம் சென்று கொஞ்சம் சேர் ஒரு டக்குன்னு எந்திரிக்க கூடாது. இல்ல இல்ல இல்ல.
தோத்துட்டே இருக்கிறான்.
ஏய், அங்க ஓட்டையில பாக்குறான்டா. ஓட்டை கரெக்டா காது வைக்கிறான்டா.
அவன் பயந்துட்டான் அவன்.
ஏய், என்னடா?
அடிக்கல அடிக்கல.
ஏய், கண்ணை காட்டி விடுறாங்களா?
பாட்டில வச்சிருக்கவங்க பக்கத்துலதான் உள்ளவங்க தான் அடிச்சிருப்பாங்க. என்னடா?
பவன் கூட ஏதோ கண்டுபிடிச்சிட்டான்டா.
ஆமா.
அவனை உட்கார சொல்லு, அவன் தான் சிரிச்சு காட்டுறான்.
இல்ல, அவன் லோகேஷ் தான் ரியாக்ஷன் டப்புனு. டேய், அவன் அடிச்சிட்டு கேசலா இருக்கானாம். ஆ, லோகேஷ்.
அப்ப கொடுங்க, நானே அடிக்கிறேன்.
ஏய்,
பவன் தான் சொன்னான்.
பவன் தான் சொன்னான். மாட்டிக்கிட்ட பிறகு என்ன காப்பாத்தி ஆகுது?
அவனே சொன்னா யாரு? அவன் அடிக்கிறான்னு வாங்கி அவன் அடிக்கிறான்டா.
நானே அடிக்கிறேன்.
ஏய் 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 ஏய்
ஏய் ஏய் பச்சை புள்ள மண்டையில அடிக்கிற.
எனக்கு நல்லா தெரியும். தோத்துட்டியேடா. தோத்துட்டியேடா, அசிங்கமா தோத்துட்டியேடா.
ஐயோ
ஏன்டா வெறியில இருக்கியேடா உன் மேல? ஓட்ட பக்கமா பாக்குறான் பாரு.
ஏய் வாட்டர் இல்ல.
ஏய் பாக்குறான்.
வெக்கமே இல்ல.
ஏய் ஏய் நீ
டேய், அப்படி இல்ல உனக்கு என்ன விளையாட புரியும்? குட்டிய சாவட சாவட அடிக்கிறான்டா.
ஏய் நீ அடிக்காத உன்னை.
இவன் தான் பவன் தான்.
இல்ல
இல்ல இல்ல
ஏய் இரு இரு. கழுவி உட்காரு.
ஏன் உட்காந்துதான்
ஏன் நின்னுட்டு அடிக்க கூடாதா?
ஏய் அடி வேணாம்.
ஏய்
பவனே
எல்லாரும்
தமிழ். ஏய் பொறுமையா இரு.
ஆ இல்ல ஆ
மச்சான் மச்சான் வாங்க வாங்க.
எங்க எங்க வரணும்?
எங்கேயோ
வாங்க வாங்கன்னா எங்க வரணுங்கிற?
வாங்க வந்து எங்க வருது?
புவி
ஓடு.
ஏய் எவ்வளவு தூரம்டா போகுது?
சின்ன தம்பி.
பரமா பரமா உயிர் பயத்தை காட்டுறாங்க பரமா.
நானும் பாக்குறேன்.
அவன் அடியிலே
அவன் அடி
அக்கா போத்திருக்காங்க. சாப்பிட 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 கத்துறாங்க.
போடு போடு, நீங்க மாட்டினா பவனு ஒரு வழி பண்ண போறாங்க. நீனே பாக்குறியா?
இல்ல இல்ல அவனுக்கு தெரியும் இவங்க எல்லாம் அடிப்பாங்கன்னு.
அவனுக்கு தெரிஞ்சிட்டு
அவன் அடி வாங்கி அடி
அதான் யாரா எப்படி எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டான் போல.
டெக்னிக் எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க?
புரியுங்கப்பா.
எங்க மோதிரங்கப்பா போடுறீங்களா?
ஏய் இப்பதான் தெரியுது யாரா
ஏ ஏண்டா மச்சான் என்னைக்குடா மெதுவா அடிச்சிருக்கிறாரு?
அதானே.
அக்கா
அப்ப நான் திருப்பி எடுத்தா கண்டுபிடிக்க மாட்டேனா?
ஏய் இதுதான் மச்சான். அதிகமா அடி வாங்குற ஒரே ஆள் நீதான்டா.
இதுதான் மச்சானா? வாங்க உள்ள வாங்க
தோத்துக்கிட்டே இருக்கியடா, தோத்துக்கிட்டே இருக்கியேடா.
உள்ள வாங்க.
ருதி தடிப்பா.
குதித்தடிப்பானா?
ஏன்டா சண்டை போறீங்க?
ஏன் அந்த ஓட்டையை கண்டா
ஏதோ ஏதோ பெரியவங்க ஆசைப்படுறாங்க, பார்த்து கொடுங்க.
தட்டி கொடுக்குறான்டா அவன்.
ஏன் புள்ளைய அடிக்கிறது எவ்வளோ ஒரு ஆசை.
ஓட்டையில பாக்குறேன்டா.
ஓங்கு ஓங்குன்னு ஓங்கியாவது.
யாரு?
வாங்க உள்ள வாங்க.
எப்பா என்னாட்டி
எப்படி சொல்லிட்டு அடிப்பாங்களாடா?
அது வலிக்காது. அது
குட்டி மாமால நிறைய அன்பு இருக்குடே.
ஏய் வா, அது முடிஞ்சு நீ உள்ள வா.
எங்க வரணும்ல?
நீ ஆட்டத்தை வரணும் பக்கம் வா.
ஆமா, அது ரூல்ஸ் தான்.
வெளில இருந்து அடிக்கூடாது.
நீ வெளியில நின்று அடிக்கக்கூடாது. ஒரு ஆட்டத்தில் இருக்குன்னா உள்ள இருக்கணும்.
நான் அடிக்கவே இல்லை, நான் ஒரு அடி கூட அடிக்கல.
கண்டுபிடிச்சுனா நீ இப்ப உட்காரணும் உள்ள.
தோத்துக்கிட்டே இருக்கியடா டேய் குட்டி.
அப்படி
நான் வேற வாட்டர் பாட்டில் தட்டிட்டு மண்டையில வாட்டர் பாட்டில் தட்டிட்டு தானே
அப்படி அப்படி.
அடிச்சுட்டா அங்கேயே வச்சுக்கிறது, சவுண்ட் வைக்கிறதுக்கு.
அடிச்சு இப்படி வச்சா தட்டிட்டு தான் எடுக்கிறது.
ஐயோ
அடிக்காதீங்க.
வானே வானே வானே, அது என்ன?
அண்ணன் பதவி.
ஏய் வெயில் அடிக்கிற தள்ளு.
வெளிய வா வா,
டேய், வேகமா அடி பரவாயில்ல.
வெயில் வெயில் அடிக்கிற.
வானே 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 வானே.
ஏடா நீ வேகமா அடிக்கும் போது உனக்கு தெரியல, உன்னை வேகமா அடிப்பாங்களாம்ல.
குட்டியா ரெடியா இருக்கா பாரு.
டேய்.
இங்க என்னது இது? ஒழுங்கா புடிச்சுக்க, புடிச்சு உட்காருங்க.
இருங்க இருங்க. அடே பாத்திர கூடாதுனே.
பாக்குறாங்களா?
போடுற பக்கல
1 2 3.
யாருன்னு கண்டுபிடிச்சாங்க?
அண்ணே இது கிடையாது, எனக்கு கிடையாது, இது கிடையாது, நான் அடிப்பேன்.
யா
யாரு?
வாங்க வாங்க, அதெல்லாம் இல்ல, வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க. உள்ள வாங்க.
கண்டுபிடிச்சிட்டாங்க. பாசத்துல
டக்குனு வாங்க.
பாசத்துல பொறுமையா அடிச்சாங்க.
ரொம்ப பொறுமையா
ஏய் பாட்டில்.
பாசம் கண்ணை மறைச்சிட்டு உட்காரு உட்காரு, முன்னாடி வா.
கண்ணாடி உடைச்சிடாதீங்க. என்ன மண்டையே உடைய போது கண்ணாடி உடைய போதான்.
அவங்கள அடிச்சா
அடி போடுங்க, டக்குனு அடி போடுங்க.
யாரு?
உதி
இல்ல இல்ல பாருங்க இதுக்கு இல்ல.
அவன் வந்து அடிப்பானா தெரிஞ்சே சொல்ற நீ.
நீ பொறுமையா. நானு வேகத்துல
நான் வேகமா அடிக்க மாட்டேனா, ஸ்லோவா அடிப்பேன்.
போடுங்க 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 போடுங்க.
தெரியலையே.
வசனமே புரியல.
பாசத்துல மாட்டிக்கிட்டியடா.
போத்து போத்து போத்து.
ரொம்ப மெதுவா அடிக்கிட்டியேடா.
நீங்களும் வருண் அவுட்னா.
மச்சால தூக்கி உள்ள உட்கார வைக்கலாம்.
மச்சான் மாட்டுவாங்க இரு.
மச்சான் அப்படியே சைஸா வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
அண்ணே பொண்ணு
என்ன விடுங்கடா, உள்ள போறேன்.
தெரியாம தெரியாம நைஸ் அடிக்கிறது.
ஏய் பாக்குறான்டா.
மச்சானத்துக்கு உள்ள வைக்கிறோம்.
ஏய்
அது வலிக்காது, பாட்டு வலிக்காது.
கோல் சவுண்ட்
ஹலோ மச்சான் கிளம்பிட்டாரு பாரு கைஸா.
அவன்தான்
இல்ல இல்ல, இது இங்க இருந்து விட்டு அஞ்சு அடிச்சா போகுது பால்.
நவுற சவுண்ட் கேக்குது.
அந்த பாட்டில் அந்த பக்கம் போகுது அப்படியே.
அந்த பக்கம் போற அளவுக்கு அடிக்கிறேன்.
ஒன்னதான் எதிர்பார்த்தேன். உன் கோல் சவுண்ட்லாம் கேக்குது நல்லா.
ஏ அடுத்தது மச்சான் தான்.
அதெல்லாம் கிடையாது. பவனி நீங்க பாரு, யாருக்கும் சொல்லு.
குனிஞ்சு உட்காருக்கா, குனிஞ்சு உட்காரு.
அந்த கிரீஸ்டா போவ எப்படி எத்தி வந்துச்ச?
ஏய், இதெல்லாம் ஆட்டத்தை
இதெல்லாம் கிடையாது.
ஏறு ஏறு, அக்கா சொல்றேன்.
என்ன என்ன
ஆ யாரு?
குதித்து
ஏ வட்டத்தை பெருசா போடு.
மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா, வட்டத்தை பெருசா போடு.
வட்டத்தை பெருசா போடுங்க. எல்லாருக்கும் வாட்ட கரெக்டா இருக்கும்.
வட்டத்தை பெருசா போடு.
பவுடே, நீ இதை கொஞ்சம் ஆட்டல கொஞ்சம் தள்ளியேறு,
கொஞ்சம் பின்னாடி வா.
வட்டத்தை பெருசா போடு.
அடி பயங்கரமா வரும்.
ஏய் பாட்டு சொல்றீங்களா? யாரு?
சொல்லுடா.
இல்ல இருங்கடா.
நீ என்ன பாக்குற?
இல்ல இல்ல, ஒத்துக்கிட்டு தான் இருக்கு.
ஆட்டத்தை
ஜோ.
யாரு?
ஏன் சிரிக்கிறீங்க?